Hello friends, welcome to NITHRA YouTube channel. NITHRA YouTube channel உங்களுக்கு அவசியமான பல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கு. அந்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா உடனே NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டெட் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரையில் விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, எட்டாயிரத்திற்கும் அதிகமான மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தமிழகம் முழுவதும் கற்பிக்கும் பணியை விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெட் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி நாள் அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. விண்ணப்பிக்கும் முறை: ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் முறை W W W dot T R B dot T N dot N I C dot I N என்ற இணையதளத்தில் தாள் ஒன்று பேப்பர் ஒன், தாள் இரண்டு பேப்பர் டூ என்று தனித்தனியே விண்ணப்பிக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு வயது நிரம்பியவராகவும் நாற்பது வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். தேர்வு கட்டணம்: எஸ்சி எஸ்டி மற்றும் பிடபிள்யூடி பிரிவினருக்கு கட்டணம் இருநூற்று ஐம்பது, மற்ற பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் ஐநூறு. தேர்வு கட்டணம் செலுத்தும் முறை: ஆன்லைனில் மட்டுமே தேர்வு கட்டணத்தை செலுத்த முடியும். இதில் முதல் மற்றும் இரண்டாம் தாள் தேர்வுக்கு தனித்தனியாக தேர்வு கட்டணம் செலுத்தலாம். கல்வி தகுதி: முதல் தாளுக்கான கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பை ஐம்பது சதவீதம் மதிப்பெண்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் இரண்டு வருட டிப்ளமோ இன் எலமெண்ட்ரி எஜுகேஷன் முடித்தவர்களாகவோ அல்லது நான்கு வருட பேச்சுலர் இன் எலமெண்ட்ரி எஜுகேஷன் முடித்தவர்களாகவோ அல்லது இரண்டு வருட டிப்ளமோ இன் எஜுகேஷன் படிப்பை படித்தவர்களாகவோ அல்லது பிஎட் படிப்பை முடித்தவர்களாகவோ அல்லது கல்லூரியில் கடைசி வருடம் படித்து கொண்டிருப்பவர்களாகவோ இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகுதியுள்ளவர்கள் அனைவரும் இரண்டாம் தாளுக்கான தேர்விற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். அத்துடன் அவர்கள் இளங்கலை பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இத்தேர்விற்கான தகவல்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. டெட் தேர்விற்கான அனைத்து தகவல்களும், குறிப்புகள், வினா விடைகள், பயிற்சிகள் என டெட் தேர்வில் நீங்கள் வெற்றி பெற உறுதுணையாக இருக்க நமது NITHRA TET செயலியை உடனே தரவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். NITHRA TET செயலியை இலவசமாக தரவிறக்கம் செய்ய கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆனது கொடுக்கப்பட்டுள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெட் சம்பந்தமான உங்களது சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டெட் சம்பந்தமான மேலும் தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா NITHRA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.